திருச்சிற்றம்பலம். கொல்லன் உலைபோல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலைநிறுத்தக் கூடுதில்லை, நில்லென்று சொல்லியல்லோ நிலைநிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்த நமன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ. கொல்லன் பட்டறையில் இருக்கும் நெருப்பு எப்படிப்பட்டதென்றால் இரும்பையும் கனலாக மாற்றக்கூடியது. இதனை அழுகணி சித்தர் தான் யோக நிலையில் இருக்கும்போது மூலாதாரத்திலிருந்து புறப்படும் குண்டலினி என்னும் அக்கினிக்கனல் மேல் நோக்கி எழும்போது என்னுடைய அடிவயிறு கொல்லன் உலை போல கொதிக்கிறது என்கிறார். அது மேலும் சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி என்று கடந்து வரும்போது ஆஞ்ஞா என்னும் புருவ மத்தியில் நிலைநிறுத்த முடியவில்லை. அப்படி நிலைநிறுத்தக்கூடிய வல்லவர்களைக் கண்டால் என் பராசக்தி தாயே, உயிரை பறிக்க வரக்கூடிய யமன் பயந்து ஓடிவிட மாட்டானா என்று இப்பாடலில் பாடுகின்றார். கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடுதில்லை, நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்த நமன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ. திருச்சிற்றம்பலம்.